ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி, ஸோ வெனஸ்டே. இன்றைக்கி என்ன study plan அப்படின்னா, மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்த்தாச்சு. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தாச்சு. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸும் பார்த்தாச்சு. ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்த்துட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா, ஜிஎஸ்சில் வந்து உங்களுக்கு என்னது அப்படின்னா, அதாவது பாலிட்டியில் ஃபோர்த் லெசன் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபிஃப்த் லெசன் இதுதான் கடைசி லெசன். ஸோ இந்தியாவின் சர்வதேச உறவுகள், ஓகேங்களா? ஸோ இதோட 10th polity finish ஆயிரும். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் வந்து இந்தியாவின் சர்வதேச உறவுகள் அப்படிங்கிற அந்த லெசனை வந்து படிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, தமிழில் ந ந வேறுபாடு. இது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ந ந வேறுபாடு வந்து இன்றைக்கி முடிச்சிருங்க. இன்றைக்கே ஃபுல்லாத்தையும் முடிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு கம்மியான மேக்ஸ் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து நானா வேறுபாடு இன்றைக்கே முடிச்சிருங்க. நாளைக்கு வந்து வேறு ர ர வேறுபாடு வந்து உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ அதனால் நானா வேறுபாடு இன்றைக்கே முடிச்சிருங்க, ஓகேங்களா? ஜிஎஸ் உடைய நோட்ஸ் வந்து நான் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஏன்னா நான் ஒரு சில இது வந்து புக்ஸ் என்கிட்ட இருக்கிறதுனால நான் வந்து நோட்ஸ் எழுதலை, ஓகேங்களா? ஸோ அதுக்காக மறுபடியும் எழுதிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சென்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ நெட்டு ப்ராப்ளம் வேறு, ரெயின் அதிகமாக இருக்கிறதுனால டவர் சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். சப்போஸ் முடியல அப்படின்னா புக்ஸில் வச்சாவது நான் என்ன பண்ணேன், எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு நோட்ஸ் வந்து கிளியராக என்னோடய வீடியோ என்னோடய மொபைலில் வந்து கிளியர் ஆக மாட்டேங்கி அந்த ரைட்டிங் இது. சப்போஸ் ஒருவேளை புக்ஸு வந்து கிளியராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுது. புக்ஸ் இல்லாட்டாலும் நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணி கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது, ஓகேங்களா? அது மட்டும் என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.